என் செல்ல குழந்தையே இன்னும் இரண்டு மணி நேரம் மட்டுமே மீதம் இருக்கின்றது என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடப்பதற்கு அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் ஏற்கனவே நடக்க தொடங்கிவிட்டது அதிலும் குறிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த அற்புதம் நடக்கப் போகின்றது என் தங்கமே அதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் முடிவெடுத்து விட்டேன் இனி நிச்சயமாக அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என் பிள்ளை நான் ஒவ்வொரு முறையும் சில நேரத்தை குறித்து கொடுத்து இன்று உனக்கு இது உன் வாழ்க்கையில் நடந்துவிடும் என்று சொல்லும் பொழுது ஒருவேளை உனக்கு நடக்கவில்லை என்றால் அம்மா எனக்கு இது நடக்கவில்லையே நீ சொன்னது எதுவும் என் வாழ்க்கையில் இதுவரை கிடைக்கவில்லையே என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு விடாதே என் தங்கமை நூறு பேர் இந்த வாக்கினை கேட்டு கொண்டிருப்பார்களானால் அதில் எண்பது பேருக்கு அன்று நான் சொல்கின்ற வாக்கு பழித்துவிடும் மீதமிருக்கின்ற இருபது பேருக்கு அடுத்த முறை நான் கொடுக்கின்ற வாக்கு நிச்சயமாக பலிக்கும் என் பிள்ளையே கால நேரம் கூடி வந்து அவர்களுக்கான முயற்சியும் அதில் சரியாக இருக்கும் பொழுது அன்று நான் கொடுக்கின்ற வாக்கானது அப்படியே அவர்கள் வாழ்க்கையில் நடந்துவிடும் சில தாமதங்கள் ஏற்படுகிறது என்றால் உன்னுடைய முயற்சியில் ஏதோ ஒரு சிறு தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது ஏதோ ஒரு தடை ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம் என் குழந்தையே அந்த தடைகளை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற சில விஷயங்களை என் மூலமாக நிச்சயமாக கேட்டறிந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே குறித்து வைத்திருப்பது உன் வராகி நான் என்பதனை நீ மறந்துவிடாதே அம்மா தர வேண்டும் என்று நினைத்து நினைத்துவிட்டால் நீயே வேண்டாம் என்று சொல்ல முடியாது ஏனென்றால் உன் வாக்கினை அதன் பிறகு அம்மா நிச்சயமாக செவி கொடுத்து கேட்க மாட்டேன் ஏன் தெரியுமா என் பிள்ளைக்கு இதுதான் சரி என்பதை நான் அல்லவா தீர்மானித்து வைத்திருக்கின்றேன் அதனால் நீ தவறான முடிவு எடுத்தாலும் அதை அம்மா ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என் பிள்ளைக்கு எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா அதை சர்வ நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன் என் தங்கமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல எண்ணங்கள் இந்த தாயானவள் என்னை சார்ந்துதான் இருக்கின்றது அம்மா நமக்கு நல்ல வழி காட்டுவாள் அம்மா நமக்கு நல்லதை செய்து கொடுப்பாள் என்பதை சார்ந்துதானே இருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எந்த சூழ்நிலை நிலையிலும் நீ எதை பற்றியும் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை எல்லாம் நமக்கு எப்படி நடக்குமோ என்று சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை நான் இதை இந்த நேரத்தில் முடித்து கொடுக்க போகின்றேன் இன்று நம்பிக்கையோடு என் பிள்ளை உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாமல் எந்த விஷயத்தை நோக்கிய உன்னுடைய பயணம் இருக்கின்றதோ எந்த விஷயத்தை அடைந்து விட வேண்டும் என்று உன் மனது துடிக்கின்றதோ அந்த விஷயத்தை பற்றி மட்டும் நீ சி ித்து கொண்டே இருந்தால் போதும் நான் சர்வ நிச்சயமாக அதை உனக்கு கொடுத்து விடுவேன் என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது உனக்கே மனது சற்று வேதனை அடைகின்றது என் பிள்ளையே நீ நன்றாக இருந்தால் எப்படி முன்னேறினாய் என்று கேட்பார்கள் நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டால் எப்படி இந்த நிலைமைக்கு ஆளானாய் என்று கேட்பார்கள் என்ன நினைத்தாலும் என்ன நடந்தாலும் விமர்சனங்கள் என்பதற்கு மட்டும் ஒரு நாளும் எந்த குறைவும் இருக்காது அதனால் என்னுடைய தங்கமே எந்த ஒரு விமர்சனத்திற்கும் செவி சாய்த்து விடாதே எதற்கும் மதிமயங்கி நின்று விடாதே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சரியாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நடக்க விருப்பதை மாற்ற யாராலும் முடியாது அதிலும் இன்று நான் நடத்தி கொடுக்கப் போவதை நிச்சயமாக யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது இந்த வராகி என்று யார் என்று உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய காலகட்டம் எப்பொழுதாவது தானே வருகின்றது நீ சரியான நேரத்தில் சரியான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதை நான் உனக்கு நடத்தி காட்டுவேன் அல்லவா இன்றும் அந்த சூழ்நிலைதான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது அதனால் இன்று இந்த தயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை சரியாக நடத்தி கொடுக்க போகின்றேன் நீ எந்த சூழ்நிலையை கண்டும் மயங்கி விடாதே அம்மா இன்று உன்னோடு துணை இருக்கின்றேன் இன்று நான் இதை நடத்தி கொடுத்து விட்டால் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வரும் அதிசயம் போல நடக்கும் என் பிள்ளையே அதில் உனக்கு உதவி செய்ய வருகின்றவரையும் அம்மா யார் என்று சொல்கின்றேன் இன்று உனக்கு நடக்கவிருக்கின்ற இந்த விஷயத்திற்கு உனக்கு மிக பெரிய உதவியினை செய்ய வரக்கூடியவர் இந்த வராகியினுடைய அம்சமாக ஒருவர் நிச்சயமாக வருவார் என் தங்கமே பல காலமாக உனக்கு ஆபத்துகளில் எல்லாம் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார் நீ கஷ்டம் என்று சொன்னால் உனக்கு மனதில் எந்தவிதமான தேவையற்ற எண்ணங்களும் இல்லாமல் உன்மீது எந்த பொறாமையும் கொள்ளாமல் உனக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றவர் இன்று அவரின் மூலமாகத்தான் உனக்கான இந்த உதவியினையும் பெறப்போகின்றாய் எதற்கு உனக்கு உதவி தேவைப்படும் தெரியுமா என் பிள்ளையே இன்று நீ நினைத்ததை அடைகின்ற நேரத்தில் உனக்கு சில தடங்கல்களும் நிச்சயமாக வரும் அந்த தடங்களை சரி செய்வதற்கு உனக்கு நிச்சயமாக ஒருவரின் அறிவுரை தேவைப்படும் அந்த நேரத்தில் அந்த அறிவுரையை இவர் மூலமாக நீ நிச்சயமாக கிடைக்க பெறுவாய் என் பிள்ளையே உன்னோடு உடன் இருக்கக்கூடியவர்தான் தெரியாத யாரோ கிடையாது எப்பொழுதும் உன்னோடு உடனிருந்து உனக்கு பல உதவிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்க கூடியவர்தான் அதனால் என் தங்கமே இன்று உனக்கு உதவியை செய்யக்கூடிய இவரை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதே இவரிடத்திலிருந்து உனக்கான எல்லா தேவைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் ஒருவர் ஆறுதலுக்கு நிற்கிறார் உன் கண்ணீரை துடைக்கிறார் என்றால் அவர்களை எந்த காலகட்டத்திலும் நீ விட்டு விடக்கூடாது என் பிள்ளை மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன் மனதை சில நேரங்களில் அதிகமாக காயப்படுத்தும் பொழுது எதற்காகத்தான் வருத்தப்படுகிறோம் என்று தெரியாமலேயே உன்னுடைய மனது சில நேரங்களில் வருத்தமடைந்து கொண்டிருக்கும் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கின்ற சில விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள இது போன்ற யாரோ ஒருவர் உனக்கு உதவிகளை செய்வார் நீ உதவிகளை கேட்காவிட்டால் கூட உன்னுடைய முகத்தை பார்த்தோ உன்னுடைய நடவடிக்கைகளை பார்த்தோ உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டு யார் ஒருவர் உனக்கு உதவிகளை செய்து கொடுக்கின்றார்களோ அவர்களை காலம் முழுவதும் நீ மறக்கவும் கூடாது அவர்களை ஒரு நாளும் நீ விட்டுவிடவும் கூடாது என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இது இதுபோன்ற பல விஷயங்களை நீ தெளிவாக சந்தித்திருக்கின்றாய் இனிமேலும் இந்த பிரச்சனைகளில் உன்னை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் தங்கமே எல்லாவிதமான விதமான கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்த இந்த வராகிக்கு இந்த சிறிய பிரச்சனையில் இருந்து மீட்டெடுக்க முடியாதா எல்லாவற்றிற்கும் யாதேனும் ஒருவர் ரூபத்தில் உனக்கு நான் உதவி செய்வதற்கு ஆட்களை அனுப்பிக்கொண்டேதான் இருக்கின்றேன் அம்மா நேரடியாக வந்து உனக்கு எந்த உதவியையும் செய்ய முடியாது தெய்வம் என்பது நேரடியாக வந்தால் மாயாஜால வித்தைகளை எல்லாம் காட்ட முடியாதல்லவா தெய்வம் உனக்கு உதவிகளை யாரேனும் ஒருவர் ரூபத்தில்தான் நிச்சயமாக செய்து கொடுப்பார்கள் இன்று அதை பெற்றுவிட்ட பிறகு என் பிள்ளை நிச்சயமாக இந்த வர ஆகி எனக்கு நீ நன்றி சொல்வாய் அம்மா சரியான நேரத்தில் சரியான ஒருவரை அனுப்பி எனக்கு சரியான அறிவுரையை நீ கொடுத்திருக்கின்றாய் உன்னை ஒருபொழுதும் நான் மறக்க மாட்டேன் என்று நிச்சயமாக என் குழந்தை எனக்கு நீ இன்று நன்றி சொல்லத்தான் போகின்றாய் என் தங்கமி இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கின்ற இந்த சூழ்நிலை நிச்சயமாக இந்த வராகியின் மூலமாக உனக்கு நல்ல தீர்வினை கொடுக்கப்படும் யாரும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்களோ அவர்கள் எல்லோருமே இனி உன் வாழ்க்கையில் தலையிடாதபடி அம்மா சர்வ நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்கின்றேன் எல்லோருடைய எண்ணங்களையும் நீ உன் வாழ்க்கையாக மாற்றாமல் உன்னுடைய எண்ணத்தை உன் வாழ்க்கையாக சரியாக நீ மாற்றிக்கொண்டால் போதும் எல்லாவற்றிற்கும் மேலே ஆக இனி நடப்பது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்திற்காகவும் உன்னுடைய மனதில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்காகவும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் நினைத்ததை விட அற்புதங்கள் எல்லாம் அதிசயமாக நடக்கும் என் பிள்ளை இதற்காக நாம் இத்தனை நாள் கஷ்டப்பட்டோமே என்று நீ வியக்கின்ற அளவிற்கு நல்ல மாற்றங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே அம்மா நடத்தி கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை இன்று நான் உனக்கு நிரூபித்து காட்டுகின்றேன் என் குழந்தைக்கு வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு